கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும், துன்மார்க்கனோ தன் துன்மார்க்கத்தினால் விழுவான். உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய வழியில் உத்தமமாய் நடக்கும்போது, உத்தமனுடைய நீதி உத்தமமாய் தேவனுடைய நீதியின் வழியில் நடக்கும்போது அந்த உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. துன்மார்க்கத்துக்கு இடம் கொடுக்கும் போதோ துன்மார்க்கனோ தன் துன்மார்க்கத்தினால் விழுவான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம தேவனுடைய வழியில உத்தமமா நடப்போம், உத்தமனாய் இருப்போம். உத்தமனாய் இருக்கிற நாம் தேவனுடைய நீதியை நம்முடைய வாழ்க்கையில் அதிகமா முக்கியப்படுத்துவோம். கர்த்தர் நம்முடைய வழியை செம்மைப்படுத்தி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, செம்மையானவருடைய நீதி அவர்களை தப்புவிக்கும். செம்மையானவருடைய நீதி, உத்தமமா இருக்கணும், நாம நீதியை பின்பற்றணும், தேவனுடைய பார்வையில உத்தமமா இருக்கணும், தேவனுடைய வழியில உத்தமமா இருக்கணும், தேவனுடைய காரியங்கள்ல உத்தமமா இருக்கணும். ஆஹ் தேவனுடைய நீதியை, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற நீதியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில முக்கியப்படுத்தணும். அடுத்து செம்மையானவர்களா வாழணும். வேத வசனத்தின்படி செம்மையா வாழணும். வேத வசனத்தின்படி நாம நீதியை முக்கியப்படுத்தும் போது நம்மை தப்புவிக்குமா. செம்மையானவருடைய நீதி அவர்களை தப்புவிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வேத வசனத்தின்படி உத்தமமாய் நீதியாய் செம்மையாய் நடக்கும்போது நம்மை கர்த்தர் எல்லா இக்கட்டுகளிலிருந்து, நெருக்கங்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, போராட்டங்களிலிருந்து, உபத்திரவங்களிலிருந்து, வியாதியிலிருந்து, வேதனைகளிலிருந்து, வறுமையிலிருந்து, தோல்விகளிலிருந்து நம்மை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட பிரச்சனையில சிக்கி இருந்தாலும் கர்த்தர் உங்களை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை தப்புவிப்பதற்கு நாம் அவருடைய வழியில உத்தமமா நடக்கணும், நீதியா நடக்கணும், செம்மையா நடக்கணும், செம்மையா பேசணும், செம்மையா செயல்படணும். கர்த்தருடைய காரியங்கள்ல உத்தமமும் செம்மையுமாய் செயல்பட்டு அவருடைய நீதி நியாயங்களை நம்முடைய வாழ்க்கையில முக்கியப்படுத்தும் போது அவர் நம்முடைய வழியை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், காரியங்களிலிருந்து நம்மை தப்புவித்து, நம்மை ஆசீர்வதித்து, நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்மை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் துன்மார்க்கத்துக்கு இடங்கூடாதபடி, துரோகத்துக்கு இடங்கூடாதபடி தேவனுடைய காரியங்கள்ல சரியாய் உத்தமமாய் நடப்போம். நீதியை முக்கியப்படுத்துவோம். செம்மையானவர்களாய் நடப்போம். அப்பொழுது கர்த்தர் நம்மை தப்புவித்து, நம்மை ஆசீர்வதித்து, நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். எப்படிப்பட்ட இக்கட்டில் இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட உபத்திரவத்தில் இருந்தாலும், எப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டங்களில் நீங்கள் சிக்கியிருந்தாலும், எப்படிப்பட்ட பலவீனங்களில் நீங்கள் சிக்கியிருந்தாலும், கர்த்தர் அங்கிருந்து உங்களை ரட்சித்து, விடுவித்து, தப்புவித்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பெரிய கிருபையினால் இரங்கும். நாங்கள் உத்தமும் செம்மையும் நீதியுமாய் நடந்து எல்லா காரியங்களும் தப்புவிக்கப்பட எங்களுக்கு கிருபை செய்யும். இந்த நல்ல அனுபவங்களை தந்த ஆசீர்வதியும். எங்களை முற்றிலும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். துதி கனமகிமை எல்லாவற்றையும் இங்கு செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.